Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோனா, நாங்கள் கோவிலுக்கு போன வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த வீடியோ தான். காரில் ஏறி சாமி பாட்டு போட்டோம் கொஞ்ச நேரம். பசங்கள்லாம் ஒரே அமக்கலம், சாமி பாட்டு வேணாம் வேணாம் வேணான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பாட்டு போட சொல்லி ஒரே அமக்கலம் பண்ணிவிட்டு, ஒரே பாட்டு பாடிட்டு ஒரே அமக்கலம் பண்ணிட்டு வந்தாங்க. இந்த 3 வாண்டுங்க தான் ஒரு பாட்டு விடாமல் எல்லா பாட்டும் பாடிட்டுருக்காங்க. கொஞ்ச நேரம் வாயை மூடலை, பாடினது பாடினபடியே இருக்காங்க.
இது என்ன ஃபீலு? உன்னால நான் ஃபெயிலு. பிடிக்காம ஓட்டுன ரீலு, இனிமே நான் உன் ஆளு.
எப்படி பாடிட்டுருக்காங்க பாருங்கள்.
இது என்ன ஃபீலு? உன்னால நான் ஃபெயிலு. பிடிக்காம ஓட்டுன ரீலு, இனிமே நான் உன் ஆளு.
அதுக்கப்புறம் நாங்கள் இறங்கிட்டோம். ஒரு 3 கிலோமீட்டருக்கு முன்னாடியே பார்க்கிங் எங்களை விட்டுட்டாங்க. அங்கேருந்து இறங்கி நடந்து போயிட்டுருந்தோம். யாரும் தூங்கலை, ஒரே அரட்டை அடிச்சுட்டு வந்துச்சுங்க. அவங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸு, நைட் டைமில் இந்த மாதிரி போகிறது நல்லா ஜாலியாக. யார் மூச்சு இல்லைன்னா ஏதாவது ஒரு டயர்டு இருக்கா பாருங்கள், எப்படி நல்லா குஷியாக வராங்க பாருங்கள். என் பொண்ணு பெரியம்மா கையை பிடிச்சிட்டு வராங்க. ஃபேமிலியோடு ஒன்றா போகிறதுன்றது ஒரு தனி சந்தோஷம். எங்கள் வீட்டு குட்டி வாண்டு, லாஸ்ட்டு கடைக்குட்டி வருண் யாஷிக்கு. கோவில் தெரியுது பாருங்க அங்கே. நாங்கள் கொஞ்சம் கிளம்பி வந்ததே லேட்டு. நைட்டு ஒரு 9 மணிக்கு தான் கார் வந்தது. அதுக்கப்புறம் கிளம்பி போகிறதுக்கு ஒரு அங்கே ரீச் ஆகும்போது ஒரு 12:30 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பார்க்கிங் எங்களுக்கு வந்து ரொம்ப பின்னாடி விட்டுட்டாங்க. ஒரு 3 கிலோமீட்டர் இருக்கும்போதே விட்டுட்டாங்களா. அங்கேருந்து அப்படியே நடந்து வந்து கோவில் குளத்தாண்ட வந்துட்டோம். கோவில் குளத்தாண்ட வந்துட்டு குளிச்சுட்டு காவடியும் கழுவிட்டு மறுபடியும் காவடிக்கு பூ போட்டு அலங்காரம்லாம் பண்ணிவிட்டு கற்பூர தீபத்தை நல்லா காமிச்சிட்டு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போக போகிறோம். இந்த குளத்தை தான் சுத்தம் பண்ண மாட்டேங்கிறாங்க. இவ்வளோ ஜனங்க வராங்க. இந்த குளம் க்ளீன் பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். காவடியை கழுவிட்டு அதுக்கப்புறம் குங்குமம் சலம் வச்சு விபூதியெல்லாம் பட்டை அடிச்சுட்டு ரெடி பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டு மேலே எடுத்துகிட்டு போக போகிறோம். எங்களுது வந்து நாங்கள் பரணி காவடி எடுக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை பரணி. நாங்கள் வந்து சனிக்கிழமை நைட்டு அங்கே வீட்டில் இருந்து கிளம்பி வந்துடுவோம். மிட் நைட்டில் நம்ம இங்கே வந்துடுவோங்களா, 12 மணிக்கு மேலே ஞாயிற்றுக்கிழமை கணக்காக. அதனால் நாங்கள் நைட் டைமில், அதான் அந்த மிட் நைட்டில் தான் செலுத்துகிற மாதிரி வருஷம் வருஷம் ஊரில் எல்லோரும் ஒன்றா கிளம்பி வருவாங்க. முன்னாடி நாள் சாயந்தரம் ஊரில் ஃபுல்லாக சுற்றிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி வந்து இங்கே 12 மணிக்கு மேலே காவடி செலுத்துகிற மாதிரி வருவாங்க.
ஒவ்வொருத்தரும் அங்கேயே வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலையில் டைம் மலை ஏறி பார்ப்பாங்க. ஒருத்தர் அப்படியே கிளம்பி போயிட்டு மேலே பார்த்துட்டு அப்படியே கீழே இறங்கி வந்து வீட்டுக்கு வந்துடுவாங்க. நாங்களும் அதே மாதிரி தான் மலை ஏறிடுவோம். போயிட்டு நாங்கள் இந்த மாதிரி சாமி காவடியெல்லாம் கழுவிட்டு பூஜை பண்ணி எடுத்துகிட்டு மலை ஏறிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு நாங்கள் அப்படியே இறங்கி வந்து வீட்டுக்கு தான் வந்துடுவோம். அங்கே ரெஸ்ட்டெல்லாம் எடுக்க மாட்டோம். அப்படியே கண்டினியூவாக நாங்கள் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துடுவோம். பூ வாங்கி சுற்றி எடுத்துகிட்டு போகிறோம். பசங்க தான் மலை ஏறுவாங்களா ஏற மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே இருந்தோம். ஆனால் எங்களால் தான் ஏற முடியல. பசங்க எல்லாம் 6 பேரும் நல்லா பயங்கரமாக ஏறிட்டாங்க. ரொம்ப இதுவாக இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா தூக்க கலக்கம் வேறு, எப்படி தூங்குவாங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் தங்கச்சி பசங்க அசால்ட்டாக ஏறிட்டாங்க. ஏன்னா அவங்கள நினச்சி தான் நாங்கள் பயந்தோம். ஏன்னா அவங்க கொஞ்சம் அழுதுகிட்டே இருப்பாங்க எல்லாத்துக்கும், என்ன பண்ணுவாங்களோ ஏது பண்ணுவாங்களோன்னு கொஞ்சம் இது பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் கடைசியாக பார்த்தா அவங்க தான் ரொம்ப ஹாப்பியாக ஏறி இறங்கிட்டாங்க. எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் சந்தோஷமாக இருந்துச்சு. கற்பூரம் ஏற்றி தேங்காய் உடச்சிட்டு சாமி கும்பிட்டு காவடி தூக்கிட்டு கிளம்ப போகிறோம், மேலே ஏற போகிறோம். 3 காவடியும் ஒன்றா வச்சு பூஜை பண்ணிட்டோம். அக்கா பையனோடது, அம்மாவோடது, என்னோடது. பாருங்கள் அந்த குட்டி வாண்டு எப்படி ஏறி வரான் பாருங்கள். அவங்க பாட்டியால் ஏற முடியலன்னு சொல்லிட்டு என் பொண்ணு வாங்கி எடுத்துகிட்டு வரா. இந்த தடவை கூட்டம் கொஞ்சம் பரவாயில்ல, கம்மியாக தான் இருந்துச்சு. இந்த மாதிரி காவடி செலுத்துகிற இடத்துலையே லாஸ்ட் டைம் ரொம்ப நேரம் ஆச்சு. அப்புறம் சாமி பார்க்கும்போது ரொம்ப நேரம் ஆச்சு மூலஸ்தானம் பார்க்குறதுக்கு. இந்த தடவை எங்கேயும் நிற்கலை, அப்படியே லைன் வந்து க்யூ போனது போனபடியே இருந்தது. ஓரளவுக்கு போய் பார்த்துட்டோம். எங்கள் காவடி செலுத்துறதுக்கு மட்டும் நான், அக்கா பையன், அம்மா, எங்கள் வீட்டுக்காரர், எங்கள் மாமா, நாங்கள் 5 பேர் மட்டும் போனோம். அவங்க பசங்களை எல்லாரையும் உட்கார வச்சு, பசங்க எல்லாரையும் வெளியவே உட்கார வச்சுட்டோம். அக்கா தங்கச்சி அங்கேயே இருந்தாங்க. ஏன்னா கூட்டத்தில் மறுபடியும் குழந்தைங்கள கூட்டிகிட்டு போயிட்டு கஷ்டப்படுத்த வேணாமே அப்படி சொல்லிட்டு அங்கேயே உட்கார வச்சுட்டோம்.
அதுக்கப்புறம் நாங்கள் நல்லபடியாக காவடி செலுத்தியாச்சு. செலுத்திட்டு சாமியும் கும்பிட்டு உள்ளே இருக்கிற சாமி அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க, அதையும் கும்பிட்டாச்சு. எவ்வளோ கூட்டம் பாருங்கள். ஆனால் லாஸ்ட் டைமுக்கு இந்த தடவை நாங்கள் ஒரு வேளை லேட்டாக வந்ததுனால கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்துச்சா என்னன்னு தெரியல. ஓரளவுக்கு பரவாயில்ல. போன தடவை இது உள்ளே வர்றதுக்கே ரொம்ப நெரிசலாக இருந்தது. லைனே மூவ் ஆகாமல் அப்படியே அங்கங்கே ஜாம் ஆகிருந்தது. காவடி செலுத்திட்டு வெளியே வந்துட்டோம். இதுக்கப்புறம் மூலஸ்தானம் போய் பார்த்துட்டு நிறைய பேர் கோவிலை சுற்றி படுத்துட்டு இருந்தாங்க. சாமியை பார்த்துட்டு வந்து படுத்துட்டு இருந்தாங்களா என்னன்னு தெரியல. நாங்கள் அதை காவடி செலுத்திட்டு கீழே இறங்கிட்டோம். அதுக்கப்புறம் போய் பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு மூலஸ்தானம் பார்க்குறதுக்கு க்யூவில் நின்றுட்டுருக்கோம். இது ஒரு 3:45 மணி இருக்கும்னு நினைக்கிறேன் நாங்கள் லைனில் நிற்கும் போது. எல்லா குழந்தைங்க நடந்தே வந்து இருந்தாங்க, யாரும் தூக்குனே சொல்லலை. குட்டி பையனை மட்டும்தான் தங்கச்சி தூக்கி வச்சுருந்தாங்க. யாரும் நைட்லாம் தூங்கலை, அதுவே பெரிய விஷயம். சாமியை பார்த்துட்டு வந்துட்டு ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ உட்காந்து எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கீழே இறங்குறதுக்காக கிளம்பிட்டோம். ஒரு 5:30 மணிக்கு கீழே இறங்கிட்டோம். இறங்குனதோட சரி பாருங்களேன், எல்லாரும் அடுத்த செகண்டே படுத்து தூங்கிட்டாங்க. ஒருத்தர் கூட முழிச்சிட்டு இல்லை. காரே ஃபுல்லாக அமைதியாகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.